வணக்கம் நண்பர்களே. ஒருவேளை நீங்க சோர்வா இருந்தா, இந்த நாள் கொஞ்சம் மங்கலா தெரிஞ்சா கவலைப்படாதீங்க. தமிழின் ஞான பொக்கிஷத்திலிருந்து சில பொன்மொழிகளை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதோ உங்களுக்காக. அன்பு இருக்கும் இடத்திலே இருள் இல்லை. இந்த பழமையான தமிழ் பழமொழி உங்க எண்ணங்களை ஒளிமயமாக்கும், உங்கள் உலகத்தை பிரகாசமாக்கும். அடுத்து இன்னொரு அருமையான பொன்மொழி. கல்வி என்பது அறிவாளியின் செல்வம், பணம் என்பது பணக்காரனின் செல்வம். அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், தடைகள் படிக்கட்டுகளா மாறும் என்பதை பாருங்கள். மறக்காமல் இருங்கள், தீயினால் ஏற்பட்ட காயம் ஆறும், தீய சொற்களால் ஏற்ற காயம் ஆறாது. எனவே கனிவான ஆறுதல் தரும் வார்த்தைகளை பரப்புங்கள். இந்த ஞான முத்துக்களை உள்வாங்கி உங்க சாதாரண நாளை அசாதாரண நாளாக மாற்றுங்க. வலிமை பெறுங்கள், உத்வேகம் பெறுங்க. நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கத்துக்கான வாக்குறுதியை தருகிறது. இந்த பொன்மொழிகள் உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கட்டும்.